Hi friends, welcome to SanDhanJourney channel. Tambaram Sanatorium பக்கத்தில் பச்சைமலை சிவன் கோயில் இருக்குது. அங்கே தான் நாங்கள் இன்றைக்கி போயிட்டுருக்கோம். ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்குள்ளே இப்படி ஒரு இடமா, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போன ஃபீல் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க. ஒன்ஸ் நீங்கள் இந்த பச்சைமலை சிவன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த இடத்துக்கு வரணும்னு உங்களுக்கு தோணும். சென்னை சிட்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் டைமாவது வந்து விசிட் பண்ணி பாருங்கள் இந்த பிளேஸை. பச்சைமலை சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே தான் இருக்குது. இந்த மலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன மலை தான், ஈஸியாக ஏறிடலாம். இந்த மலைக்கு போகிறதுக்கு 3 வழி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரோடே போகுது, காரு பைக்கெல்லாம் போகலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வழியாகவும் இந்த மலையை ஏறலாம். இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறுற ஃபீல் வேணும்னா, உங்களுக்கு ஒரு ட்ரக்கிங் ஃபீல் வேணும்னா இந்த தேர்ட் வழியை சூஸ் பண்ணலாம். செம்மையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் இந்த மூணாவது வழியை தான் சூஸ் பண்ணோம். அது வந்து ட்ரக்கிங் போகிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி த்ரில்லிங்காகவும் இருந்தது. நம்ம கரெக்டாக தான் போகிறோமா அப்படின்ற டவுட் வந்து மலை மேலே ஏறுற வரைக்குமே எங்களுக்கு இருந்துச்சு. ஏன்னா இங்கே நிறைய வழி போகுது. ஸோ கன்ஃபியூஸாகவே இருக்கும் நம்ம போகிறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ஸ்டெப்ஸும் போகாமல் நம்ம வந்து இந்த பாதையில் தான் போக போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் பச்சை பசேல்னு ரெண்டு பக்கமும் நம்ம கோயில் போகிற எஃபெக்டே வந்து பருவதமலை போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம இப்போ போக போகிறோம். இப்போ பருவதமலை பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து பாதை இருக்கும். படிக்கட்டு வரும், ப்ளஸ் வந்து இது மாதிரி கல்லுகள் பாதையும் இருக்கும். பாருங்கள், நம்ம ஏதோ ட்ரெக்கிங் போகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு சூப்பராக அருமையாக இருக்குது. இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காளி கோயில், சிவன் கோயில், ப்ளஸ் வந்து இன்னும் 2-3 கோயில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. தியான மண்டபம்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. மேலே போனால் தான் தெரியும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். வாங்க போயிட்டு மேலே போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கொஞ்சம் பேர் இந்த பக்கம் பார்த்துட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. பாருங்கள், பல்லாவரத்துலேருந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 5-6 கிலோமீட்டர் தான் இருப்போம். எந்த ஒரு பைக் சவுண்டோ எதுவுமே கேட்கல. இந்த உங்கள் சவுண்டு கேட்கறதா தெரியல. கிளிங்கள் குருவி கத்துற சத்தம் நல்லா கேட்குது. நல்ல ஒரு காற்று. எங்கள் மாதிரி மலையில் ஏறும்போது மறக்காமல் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த வெயில் டைமில் கொஞ்சம் தூரம் ஏறினாவே தண்ணி தாக எடுக்குது. நம்ம வந்து பாதி தூரம் ஏறி இருக்கிறோம். பாதி தூரம் ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே இருக்கிற ஃபீலே இல்லை, ஏதோ நம்ம ஹில் ஸ்டேஷனில் வந்து மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. சுற்றி நல்லா ஒரு கிளைமேட்டு, நல்லா ஒரு க்ளவுடாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பரங்கி மலை தெரியுது. அங்கே அந்த பக்கம் இருக்குது. இந்த மரத்துக்கு பின்னாடி தெரியுது. உங்களுக்கு இந்த கேமராவில் தெரியுதான்னு தெரியல. உங்களுக்கு மேகமூட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது. உண்மையாகவே ஒரு நல்ல இடங்க. காற்று பாருங்களேன், சூப்பராக இருக்குது. எந்த ஒரு பொல்யூஷனும் இல்லாமல் அருமையான காற்று.
இந்த பச்சைமலை சிவன் கோயிலை பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வாழும் சிவன் மலை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 18 சித்தர்கள் வந்து இந்த சிவனை வழிபட்டு போறதாக வரலாறு கூறுது. அது மட்டும் இல்ல, மூலிகை நிறைந்த மலைன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த மலையை சுத்தி பார்த்தீங்கன்னா மூலிகை நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி சிரஞ்சீவி வேர் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தாம்பரத்துல ரொம்ப ஃபேமஸான கவர்மெண்ட் டிபி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல தான் வந்து இந்த பச்சை மலை இருக்கு. டிபி நோய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு காத்து மூலமா பரவக்கூடிய ஒரு நோய். ஸோ இந்த மலையில இருக்க மூலிகையால தான் அந்த நோய் மற்றவங்களுக்கு பரவாம கட்டுப்படுத்துதுன்னு சொல்றாங்க. இந்த பச்சை மலையில வந்து சிவன் கோயில் இருக்கு. அங்கிருந்து கொஞ்சம் தூரம் போனா மலையோட உச்சியில வந்து காளியம்மன் கோயில் இருக்கு. மலை மேல வந்து சிவன் கோயில் இருக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ முருகரும் வந்து மலை மேல இருப்பாரு. ஆனா இந்த மலை மேல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா காளியம்மன் கோயில் இருக்கு. இதுதான் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் மலை மேல வந்து காளியம்மன் கோயில் இருக்கிறத.
மந்திரகிரி மகாகாளி காமந்திஹா தேவி கோயில் மூடி இருக்குது.
காளியம்மா கோயில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தான் இந்த கோயில் வந்து திறந்துருக்கும். நாங்கள் போன டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் மூடி தான் இருந்தது. அதுவும் நாங்கள் மத்தியான டைமில் போனோம்.
மலைக்கோவில் மகாயுகமலை, சென்னை 47. பாருங்க, காளி கோயில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களோட சிட்டியோட வியூ காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. சென்னைக்கு மேலே, சென்னைக்கு நடுவில் இப்படி ஒரு பிளேஸ் வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த பரங்கிமலை வந்து நல்லா உங்களுக்கு தெரியுது. இந்த பனியாக இருக்கிற விஷயத்தில் பக்கத்துலேயே ஒரு பெரிய ஒரு ஏரி இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்குது. அங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்குது. சுற்றி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபு, நல்லா குங்குமம் மணக்குது.
கோயிலோட பின்புறத்தில் ஏதோ ஐடி ஆஃபீஸ் தெரியுது. என்ன ஐடி ஆஃபீஸ் எனக்கு தெரியல. அருமையாக பில்டிங் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் கூட பாதை போகுது. இந்த பாதை எங்கே போகுது, எந்த இடத்துக்கு போகுதுன்னு தெரியல. ஒத்தேடி பாதை மாதிரி போகுது, எந்தெந்த கோயிலுக்கு போகுது தெரியல. வாங்க இன்னும் நம்ம வேறு கோயில் இங்கே ரெண்டு இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க. வாங்க போய் பார்க்கலாம். இந்த பூ ஒன்று இருக்குது. அது என்ன பூ எனக்கு தெரியல. பார்க்கவே ஏதோ நெருப்பு எரியிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. கீழே மஞ்சள் கலரு, மேலே ரெட் கலர் இருக்குது. உங்களுக்கு யாராவது இந்த பூவை பற்றி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அதோட அந்த பூவோட காய்கள் இங்கே தெரியுது பாருங்கள். நீட்டாக தெரியுதுங்களா உங்களுக்கு?
காளியம்மன் கோயிலுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்துல ஒரு லிங்கம் இருக்குது. இந்த இடத்துல உட்காந்து நிறைய பேர் தியானம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செம்மையாக காத்தடிக்குது, சூப்பராக இருக்குது இந்த பிளேஸு. நீங்கள் வந்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டு போங்க. சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல தியானம் பண்ணால். இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போனால் மைண்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்குது. வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய பிளேஸ் இது. சூப்பரான வியூ பாயிண்ட். இங்கே செம்ம காற்றடிக்குது, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒத்தையடி பாதை போகுது. எல்லா வழியிலையும் போய் நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்துட்டு என்ன இருக்குன்னு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். எந்த வழியில் போனாலும் யாராச்சும் ஒருத்தர் இருக்காங்க. இருக்கிறவங்க வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, அங்கே என்ன இருக்குது, அங்கே என்ன இருக்குது, நீங்கள் வந்த வழியில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே த்ரில்லிங்காகவே இருந்துச்சு இந்த மலை மேலே ஏறுறது. நீங்கள் கரெக்டான ரூட்டில் கரெக்டாக நீங்கள் மலை மேலே ஏறணுன்னா கோடு போட்டிருப்பாங்க பெயிண்ட் அடித்து. அந்த வழியாக நீங்கள் போனீங்கன்னா கரெக்டாக காளியம்மன் கோயிலுக்கும் அதே மாதிரி சிவன் கோயிலுக்கும் வந்துடலாம். நாங்கள் ஆனால் சுற்றி சுற்றி ஜாலியாக பார்த்துட்டு தான் வந்தோம். இந்த மலையில் பார்த்தீங்கன்னா சுற்றி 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 நிறைய ஒத்தையடி பாதை போகுது. 5 நிமிஷத்தில் ஏற வேண்டிய மலையை நாங்கள் 1/4 மணி நேரமாக சுற்றி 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 ஏறிட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் எந்த பக்கம் போகிறீங்க, கரெக்டாக தான் போகிறீங்களான்ற டவுட் உங்களுக்கு இருக்கும். நாங்கள் எல்லா வழியும் எங்கே போகுது எங்கே போகுதுன்னு பார்த்துட்டு செக் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தோம். செம்மையாக இருந்தது இந்த ஃபீலு.
இங்கே பாருங்கள், இந்த இடமே ஒரு வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப அடர்ந்த காடுக்குள்ளே நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ட்ரெக்கிங் போகிற எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா. இங்கே கூட ஒரு கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் தான் சிவன் கோயில் போக போகிறோம். ஸோ படிக்கட்டு ஏறி வந்தாலும் இந்த ரூட் தான் வருவோம். வந்துட்டேன் பாருங்கள். வா வா வா, நேரா வா, நேரா வா, நேரா வா.
இதான் நம்ம போக போகிற சிவன் கோயில். ஸோ நம்ம வந்து நீங்கள் படிக்கட்டு இந்த ரூட் தான் வருவீங்க.
காளியம்மன் கோயில் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து சிவன் கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். இந்த சிவன் கோயில் வந்து 600 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ தான் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. கோயிலெலாம் கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த கேட் வழியாக ஏறி போகும்போது ரைட் ஹேண்ட் சைடு வந்து அகத்தியரோட சிலையையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஆஞ்சநேயர் சிலையும் வச்சுருக்காங்க. ரெண்டுமே இந்த கோயிலுக்கு வெளியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகணும். உள்ளே போனால் சிவன் கோயில் இருக்குது.
பைக்லேயோ கார்லேயோ வந்தீங்கன்னா இந்த ரூட் தான் வரணும். நம்ம வந்து காளி கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயில் வந்திருக்கிறோம். பாருங்கள், கார் ஒன்று வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ரூட்டு கூட நீங்கள் கார்லேயே வரலாம். ஸோ இந்த கோயில் மட்டும்தான் கார்லேயும் வரலாம், படிக்கட்டே வரலாம், ட்ரெக்கிங் மூலியமாகவும் வரலாம். ஸோ எந்த ஒரு இதுவும் வரலையும் வரலாம். ஆனால் சிவன் கோயில் வந்துட்டோம். சிவன் கோயில் வந்து 12:30யோட 12 o'clock கூட டைமிங் முடிஞ்சிடும். டைமிங் அங்கே எழுதி போட்டிருக்காங்க, வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டைமிங் காலைல 7:30 12, மாலை 4:30 to 8 PM.
கோயிலோட என்ட்ரன்ஸ் தான். அத்திரீஸ்வரரை பார்க்கணுன்னா இந்த சைடு வரலாம். அங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அனுஷா தேவியை பார்க்கறதுக்காக அங்கே ஒரு வழி வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வழி இருக்குது. நம்ம 2 பக்கமாகவும் வந்து சாமியை பார்த்துட்டு போகலாம்.
ரைட்டில் பார்த்தீங்கன்னா நவகிரகம் வந்து சிலையாக செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் கால பைரவர் அவர் இருக்கார். மகேஸ்வரி தாயார், வராகி தாயார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவள்ளி முருகர் தெய்வானை அவங்க வந்து இங்கே இருக்காங்க.
கோயிலுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா சின்னதாக படிக்கட் போகுது. அந்த படிக்கட் வழியாக மேலே ஏறி வந்தீங்கன்னா இந்த கோயிலோட தலை விருட்சம் அரச மரம் இருக்குது. இந்த அரச மரத்தை சுற்றி வந்தீங்கன்னா, அதுவும் மலை மேலே இருக்கிற அரச மரத்தை சுற்றி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. மலைக்கு மேலே வந்து ஒரு கடைங்க கூட கிடையாது. மலைக்கு கீழே ஒரே ஒரு பூக்கடை மட்டும் இருக்குது. நீங்கள் பூஜை சாமான் இல்லை அபிஷேகம் பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கிட்டே இருந்து எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துருங்க. இங்கே எதுவும் கடைங்க கிடையாது, எதுவும் வாங்க முடியாது. அரச மரத்தை சுற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வள்ளலாருக்கு ஒரு கோயில் இருக்குது. இங்கே வந்து மூடி வச்சுருந்தது நாங்கள் போகும்போது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. அரச மரத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அத்திரி மகாரிஷி உருவமாக இருக்காரு. கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அத்திரீஸ்வரர்னு லிங்கமாக இருக்காரு. பக்கத்துலேயே கேது பகவான் இருக்காரு. நடுவில் விநாயகர் இருக்காரு. லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா அகத்திய முனிவரோட சிலையும் ராகு பகவானோட சிலையும் வச்சுருக்காங்க.
சோமவாரம், திங்கக்கிழமை, பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோயிலில் இருக்கிற அரச மரத்தை சுற்றி வர்றது ரொம்ப நல்லது. அதுவும் மலை மேலே இருக்கிற மரத்தை சுற்றி வந்தீங்கன்னா நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைக்கு கீழே இருக்கிற அரச மரத்தை பார்த்தீங்கன்னா காலையில் மட்டும் தான் சுற்றுவாங்க, ஈவினிங் சுற்ற மாட்டாங்க. ஆனால் மலை மேலே இருக்கிற அரச மரத்தை எப்போ வேணாலும் சுற்றலாம் நம்ம. கோயிலுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு படிக்கட் போகுது. அது வழியாக இறங்கி வந்தீங்கன்னா இந்த பாலாம்பிகையை நம்ம தரிசனம் பண்ணிட்டு போகலாம். இது எப்படி இங்கே உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு கிணறு வெட்டியிருக்காங்க. அந்த கிணறு வெட்டும் போது உள்ள இந்த பாலாம்பிகை இருக்கிறதுனால இங்கே கிணறு வெட்டாமல் அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி வரலாறுல சொல்லப்படுது.
ஒரு 10-15 ஸ்டெப்பு இறங்கி போயிட்டு பார்க்குற மாதிரி தான் இருக்குது. மலைக்கு மேலே ஏறி அப்புறம் கீழே இறங்கி பார்க்குற மாதிரி இருக்குது. ஸ்ரீ பாலாம்பிகை இங்கே பாருங்கள், குகைக்குள்ளே பாலாம்பிகை இருக்காங்க. ஸோ இவங்க இருந்தாவே சித்தர்கள் கண்டிப்பாக இங்கே இருப்பாங்க. உண்மையாகவே சொல்லும்போது எனக்கே கொஞ்சம் கூஸ்பம் சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்குது. ஒரு நல்ல பிளேஸ். இங்கே மேலே நின்று பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே வந்துடும். ஸோ அருமையாக இருக்குது இந்த இடம். ஸோ இந்த சிட்டிக்குள்ளே இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி இடத்துக்கு வந்து போங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான இடம், சிறப்பான ஒரு பிளேஸாக இருக்குது. ஸோ நீங்கள் மறக்காமல் சிட்டிக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து போங்க.
கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா வியூ வந்து சூப்பராக இருக்கும். சுற்றி மரம், மரத்துக்கடியில் நம்ம கீழே நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். செம்மையாக இருக்குது. இது வந்து மெடிடேஷன் பண்ணக்கூடிய இடம். இங்கே வந்து 18 சித்தர்களோட ஃபோட்டோஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லிங்கத்துக்குள்ளேயே நிறைய லிங்கம் இருக்கிற மாதிரி.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா காளி கோயில் போயிட்டு சிவன் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டெப்ஸ் வழியாக இறங்குறோம். உண்மையாகவே பார்த்தா இந்த ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ அங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு இங்கே இறங்குற பாருங்க, அங்கேயே முடிஞ்சிடுது. ஸோ இது ரொம்ப சின்ன ஸ்டெப்ஸு. ஆனால் அந்த காளி கோயில் போகிற ஸ்டெப்ஸு பார்த்திங்கன்னா ட்ரெக்கிங் போகிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. நம்ம பருவமலையில் போய் வருவோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் வந்து போனீங்கன்னா மறக்காமல் இந்த பக்கம் போயிட்டு அப்படியே போய் வந்தாலும் சரி, இல்லை அந்த ஸ்டெப்ஸ் வழியாக போயிட்டு இப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன மலையெல்லாம் வந்து பைக்கில் வர்றதை விட இந்த மாதிரி படிக்கட்டு ஏறுறது ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி காற்று வந்து சுவாசிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சிட்டிக்கு நடுவில் பொல்யூஷன் இல்லாத ஒரு காற்று, இது மாதிரி வந்து வேறு எங்கேயும் சிட்டிக்குள்ளே போனால் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ மறக்காமல் எங்கள் வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு மலை மேலே இருக்கிற கோயிலை வந்து சென்னைக்குள்ளே இருக்கிற கோயிலை நான் வந்து வீடியோ போடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ உங்களுக்கு வரணுன்னா பெல் பட்டன் அழுத்தி வச்சுங்க. Thank you, நன்றி.
என் பேர் கனி. நாங்கள் வந்து பிறந்ததுலேருந்தே இந்த ஊரில் தான் இருக்கிறோம். இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான் பிறக்கறதுக்கு முன்னாடிலேருந்தே இருந்துச்சு. அப்போல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி, அப்போல்லாம் கொஞ்சம் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. இப்போ வந்து ஜஸ்ட்டு ஒரு 2 வருஷமாக தான் டெவலப் ஆகி பெருசாகி இந்த அளவுக்கு கொண்டு வந்ததெல்லாம் இந்த கோயிலில் தான். ஆனால் இங்கே நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். இவரை வந்து நீங்கள் கும்பிட்டிங்கன்னா வெளில வெளிலேருந்து வெளியூர்லேருந்தெல்லாம் வராங்க. எங்கள் வேலூர் நிறைய பேர் வந்து, நேற்று கூட வேலூர்லேருந்து ஒருத்தவங்க வந்தாங்களாம். இந்த மாதிரி இந்த கோயிலை யூடியூப்பில் பார்த்தோம்மா அப்படின்னாங்க. வாங்க, எல்லாருமே வாங்க, வந்து சிவன் அருளை பெறுங்க. நன்றிங்க.